நான் தினந்தோறும் கூட இருந்து பழகுனது எனக்கு தெரியும். ஒரு மனிதன் யாரு நல்லவன் எப்படின்னு சொல்லி நான் கடுமையான உழைப்பை பார்த்துருக்கேன். ஒரு பைசா தனக்குன்னு எடுத்துக்கிறல. கோடி கோடியாக அடிக்கிற மந்திரியில் தைரியமாக உட்காந்து பேசுறீங்களே, பேசுங்க பார்ப்போம்.
ம்.
ஏன்னா அவன் பதிலடி கொடுப்பான்னு தெரியும். இவர் பதிலடி கொடுக்க முடியாத ஒரு எளியவன்றதுனால எல்லாரும் பேசுறீங்க.
ஓகே.
நீங்கள் நல்ல ஆண்மை உள்ள ஆளாக இருந்தால் ஒரு ஒரு குறிப்பிட்ட மந்திரியை பேசுங்க. ஏன்னா அவெல்லாம் வந்து நம்மளை வெளுப்பான்னு பயம் அவங்களுக்கு. இப்போ கூல் சுரேஷ் பேசுகிறாரு, அவர்லாம் என்ன ஒரு ஒழுங்கினமாக ஒழுங்கினமாக வந்து ஒரு படத்தில் கோமணத்தை கட்டி தேட்டருக்கு வர்றாரு.
ம். ஆ. புரியுதுண்ணா.
இனி என்ன இன்னொரு ஆளை போய் குறை சொல்கிற?
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா இப்போ kpy bala பத்தி நேத்துல இருந்து ஒரு செய்திகள் வந்து போயிட்டு இருக்கு. பாலா வந்து ஒரு சர்வதேச கைக்கூலியாகவும் தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாகவும் இந்த போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இது எப்படி நான் பாக்குறீங்க நீங்க?
அதான் சார், இது என்னென்னா ஆரம்பத்துலேருந்தே நம்ம ஆள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஆள் வளர்ந்து வர்றாரு, ஒரு ஆள் நல்ல விஷயம் பண்ணுறாருன்னா பரவாயில்லையே அவர் வருமானத்துக்கு பண்ணுறாரேன்னு பாராட்டுறதுக்கு இல்லை.
ஆ. ம். ஆ.
இதே மாதிரி தான் கேப்டன் வந்து அவர் வாழும்போது அவ்வளோ வன்மமான பேச்சு, தண்ணி அடிக்கிறாரு, அப்படி இப்படி நெகட்டிவாக பேசி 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 கோவப்படுறாரு, நாக்க திருத்துறாரு பப்ளிக்கில், இப்படி சொல்லி சொல்லி ஒரு நல்ல மனிதரை முடிச்சுட்டு ரெண்டே மாதத்தில் கோயில் கட்டுறார்.
ஆ. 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 ஓகேண்ணா. சரிங்கண்ணா.
நம்ம ஆளு செய்கிற மிகப்பெரிய அணி. அப்புறம் நல்ல தலைவர் போயிட்டார், இன்னைக்கு இருந்தால் அவர் தான் பெரிய தலைவர், ஒரு ஆளுமையானவர் அப்படின்னு அப்புறம் புகழ்றது.
ஆ. சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இது வந்து நம்முடைய மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு ஒரு பெரிய சாபக்கேடு மாதிரி ஆகிப்போச்சு.
சரிங்கண்ணா.
அது மாதிரி இவரை நான் எனக்கு தெரியும், தம்பியை வந்து பத்து வருஷமாக நான் பார்க்குறேன்.
ஓகேண்ணா.
ஒரே பெட்டிலேருந்து பார்க்குறேன்.
ஓகேண்ணா.
மூணு மணி வரைக்கும் மிட் நைட்டில் ஸ்கிரிப்ட் எழுதிட்டு அப்படியே டயர்டாக படுத்துருவான்.
சரிங்கண்ணா.
ஐயோ இன்னும் பெற்றா இன்னும் பெற்றான்னு உழைப்பாளி.
சரிங்க.
நானூற்றி தொண்ணூறு மார்க்கு ஒரு ஆறு ஒரு வருஷத்தில் நான் இங்கிலீஷ் மீடியம் சேர்ந்து படிக்கிறேன். நானூற்றி தொண்ணூத்தொரு மார்க்கு படிப்புலையும் சரி, அவ்வளோ வெகுளி.
சரிங்கண்ணா.
நான் ஒரு நிகழ்ச்சிக்கு நான் கூப்பிட்டு போயிருந்தேன். எனக்கு தெரியாமலே அந்த ஆர்கனைசரு நீங்கள் லேட்டாக வந்துட்டீங்க, நான் போட்ட ரூபாய் திருப்பி அனுப்புங்கன்னு இருபதாயிரம் ரூபா திருப்பி வாங்கிட்டார்.
ஆ.
இவன் ஏன்ட்டின்னு சொல்லலை, அனுப்பிட்டான். எனக்காக ஓலா கார் எடுத்துகிட்டு வந்தேன், அதை கூட என்கிட்ட சொல்லலை. அவ்வளோ ஒரு வெகுளியான மனுஷன், எதையும் ஆசைப்படாதவன். ஆங்கர் கூட அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா ஐயோ அவங்க பண்ணிட்டு நான் எனக்கு வேணாம், ஐயோ பாவம் அவங்க போல, இப்படி தான் விட்டு கொடுக்குற ஒரு மனுஷன். நான் தினந்தோறும் கூட இருந்து பழகுனது எனக்கு தெரியும், ஒரு மனிதன் யார் நல்லவன் எப்படின்னு சொல்லி. இவங்க என்ன விமர்சனம் பண்ணுறாங்கன்னா, எதுக்கு வீடியோ எடுத்து போடுறாரு சார்?
ம். ஆமா.
எம்ஜிஆரவே என்ன சொன்னாங்கன்னா, இவர் பப்ளிசிட்டிக்காக பண்ணுறாருன்னு சொன்னாங்க. அதுக்கு ஷோ என்ன சொன்னான்டா, துக்ளக் ஷோ, எங்க பப்ளிசிட்டிக்காவது ஒரு மனுஷன் செய்கிறாள்ல அப்படின்னு ஷோ எம்ஜிஆரை பற்றி சொன்னார். எம்ஜிஆரை நீங்கள் பப்ளிசிட்டிக்காக பண்ணுறாரு அப்படின்னா, எங்க பப்ளிசிட்டிக்காக ஒரு மனுஷன் செய்கிறான்ல, அது மனசு இருக்குல்ல, அது எத்தனை பேருக்கு இருக்குது அதை சொல்லுங்கள்.
ம். புரியுதுண்ணா.
வீடியோ எடுக்கிற, போட்டோ எடுக்கிற, அது அவருக்கு ஒரு சின்ன விருப்பம் பிடிச்சிருக்கு. யார் தான் இன்னைக்கு சார் ஒரு சின்ன பிஸ்கட் பாக்கெட்டை கொடுக்குறதுக்கு, நம்ம புயல் வந்து வரதா புயல் வந்தப்போ ஒத்த பிஸ்கட் பாக்கெட்டை கொடுக்குறதுக்கு பத்து போட்டோ எடுத்து போடத்தான் செஞ்சாங்க.
புரியுதுண்ணா.
இது எல்லாருக்கும் இயல்பாக உள்ள ஒரு விஷயம் சார். இப்போ டூர் போகிறது பூரா யாருமே ரசிக்கிறக்கா போடல, ஒரு செல்ஃபி எடுத்து குரூப்பில் போடுறதுக்கு தான் போவான்.
ம். சரிண்ணா.
இது மனித இயல்பு.
இல்ல இப்போ முன்னா ஆரம்ப காலகட்டத்துல வந்து பாலா வந்து எல்லாமே உதவிகள் வந்து அவருடைய சொந்த காசுல இருந்து தான் பண்ணிட்டு இருந்தாரு.
ம் ம்
இந்த அமெரிக்காவுக்கு வந்து ஒரு ட்ரிப் ஒண்ணு போயிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் தான் அவர் பின்னாடி இந்த என்ஜிஓ இந்த சர்வதேச கைக்கூலிகள்லாம் இருக்காங்க. அதுக்கப்புறம் அவருடைய காசுகள்லாம் இங்க பாலா வந்து உதவிகளா பண்ணிட்டு இருக்காரு.
ம் ம்
அது ஒரு பெரிய ப்ரொமோஷனா வந்து பண்ணிட்டு இருக்காரு. எப்படி நேபாளத்துல ஒரு இஷ்யூ நடந்ததோ அதே மாதிரிதான் இங்க தமிழ்நாட்டிலயும் பாலா வச்சு ஒரு மூவ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
பின்னாடி வந்து இப்போ லாரன்ஸ் வந்து கூட இருக்காரு.
ம் ம்
ஏற்கனவே லாரன்ஸ் மேல நிறைய விமர்சனங்கள் வந்து வந்தது, இதெல்லாம் ப்ரொமோஷனுக்காக பண்ணிட்டு இருக்காரு. இப்ப அதெல்லாம் வெளுத்திருச்சுன்னு சொல்லி தான் இப்ப பாலா வந்து லாரன்ஸ் வந்து கையில் எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டம் வந்து முன்வைக்கிறாங்களாண்ணா?
நமக்கு சிம்பிளாக சொன்னால் சார், இப்போ நான் நேரடியாக பார்த்த வரைக்கும் ஒரு தெளிவான பையன், ரொம்ப ஆசைப்படாத பையன், எளிமையான பையன், அவ்வளோதான்.
ம். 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 ம், ம், ம்.
அதே போல் அப்படி அவர் இருந்தால் தொ தொடக்கத்துலேயும் சொல்லிடுவார், எனக்கு சில நண்பர்கள் உதவி செய்கிறாங்க, அந்த உதவியை நான் இப்படி செய்கிறேன்னு சொல்லுவார்.
ம். ம், ம்.
நான் பார்த்த வரைக்கும் ஒரு நாளைக்கு மூணு ஈவெண்ட்டு போகிறாருன்னா அந்த மூணு ஈவெண்ட்டு காசை வச்சு தான் அவர்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு தவறு இல்லை, பாவா லட்சுமணன் கேட்டார்.
ம், ம், ம்.
அவர் போய் பார்த்துட்டு என் கையில் இப்போதைக்கு முப்பதாயிரம் ரூபா தானே இருக்குது, இந்தாங்கண்ணே வச்சுக்கோங்க, என்கிட்ட என்கிட்ட அக்கௌண்ட்டில் என்ன இருக்கோ அது வரைக்கும் நில் பேலன்ஸ் வரைக்கும் வச்சு உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி நான் கண்கூடாக பார்த்தது சில விஷயங்கள்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அதே போல் அவர் ரொம்ப பெருசாகவும் பெருசு பெருசாலாம் செய்யலை.
ஓகேண்ணா.
ஒரு சைக்கிள் வாங்கி கொடுப்பாரு, ஒரு அயன் பாக்ஸ் வாங்கி கொடுப்பாரு.
ஆ.
ஆரம்பத்தில் நிறையா காசு வச்சுருந்தப்ப நிறைய ஈவெண்ட் இருந்தால் ஒரு ஆட்டோ வரைக்கும் போவார்.
ஓகேண்ணா.
அப்படி பார்த்தா தினம் அழைப்பு வருது, எனக்கே பத்து கால் வருது, பாலா நம்பர் கொடுங்க சாப்பா அப்படி ஒரு கவர்மெண்ட் தனி அரசாங்கம் மாதிரியே அவர்கிட்ட மனு கொடுக்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க.
புரியுது, புரியுது. ஓகே.
அப்படி பெரிய ஆளுங்க சப்போர்ட் இருந்துச்சுன்னா அவர் இன்னும் பெருசாக செய்யலாமே, புரியுதுங்களா? இன்னொன்று ஈவெண்ட் ஏன் போகணும்?
ஆ. புரியுது, புரியுது, புரியுது.
ஏங்க இங்கேருந்து நாகர்கோயில் பஸ்ஸில் போய் ஃப்ளைட்டில் போய் அந்த அரை மணி நேரம் பேசி அவங்ககிட்ட அந்த அது அமௌண்ட் போட முடியாமல் போட முடியாது, இவ்வளோ ஏன் சிரமப்படணும்?
ம். ம், ம்.
ஆ நான் அவர் தெளிவாக சொல்கிறது, ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறது என்னுடைய சொந்த காசில் உழைப்புலன்னு சொல்கிறார். ஒரு நான் பார்க்குறேன், இப்போ மதுரை வந்தால் மதுரை இந்த ஏழாந்தேதி வரேனே, அப்போ பக்கத்தில் காலையில் இங்கே மாலையில் இங்கன்னு சொல்லி மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணி அதைத்தான் செய்கிறாப்புல.
ம், ம், ம். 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 புரியுது.
இது சார் சிறு வயசில் ஒருத்தன் வந்தான்னா வளர முடியாதுன்னு சொல்கிறோம் சார்.
ம், ம், ம்.
இப்போ கூல் சுரேஷ் பேசுகிறாரு, அவர்லாம் என்ன ஒரு ஒழுங்கினமாக ஒழுங்கினமாக வந்து ஒரு படத்தில் கோமணத்தை கட்டி தேட்டருக்கு வர்றாரு.
ஆ. புரியுதுண்ணா.
இனி என்ன இன்னொரு ஆளை போய் குறை சொல்கிற?
புரியுது, புரியுது, புரியுது.
நீ வந்து ஒழுங்கினமாக ஒரு இடத்துல பப்ளிக்கில் வந்து பப்ளிக்கில் மறிச்சுக்கிட்டு குதிரையில் போய்கிட்டு கழுதையில் போய்கிட்டு பட புறம்பு நீ விளம்பரமே பண்ணலையா?
ம். புரியுதுண்ணா.
இதாவது ஒரு நல்ல விஷயத்தை விளம்பரம் பண்ணுறேன், நாலு பேர் அடுத்து வர தலைமுறையை பார்த்துக்கிட்டு நம்மளும் நாலு பேர் உதவி செய்ய நினைப்பேன்.
ஓகேண்ணா.
நீ கோமணத்தை கட்டி தேட்டருக்கு போகிற, நீ வந்து என்ன பேசுறதுக்கு உனக்கு அந்த அளவுக்கு உனக்கு ஒரு இது இருக்குது, ஒரு நன்னடத்தை நன்னடத்தே இல்லாத நீ எதுக்கு இன்னொரு ஆள் பேசுகிற?
புரியுது.
ஆ அதை தான் சொல்லுவேன். நம்ம குறை சொல்கிறதுக்குன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அப்போ நம்ம செய்ய முடியல, செய்கிறவங்க உற்சாகப்படுத்துங்க.
இல்லண்ணா இப்ப இந்த
ம்
கூல் சுரேஷ் வந்து இப்ப ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து சொல்றாருலண்ணா, இப்போ நேத்து வந்து இந்த செய்திகள் வந்து இன்னும் அதிகமாக தான் செய்யுது.
ம்
ஒருவேளை பாலா வந்து திட்டமிட்டு அழிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு மாஃபியா வந்து பண்றாங்களாண்ணா பாலாக்கு?
சார், ஏதாவது இப்போ அவர் வயசுக்காரு, நம்ம இத்தனை வருஷம் ஃபீல்டில் இருக்க, நம்ம பேர் வாங்க முடியல, நம்மளும் சின்ன சின்ன உதவி செய்கிறோம், தெ வெளியே தெரிய மாட்டேங்குது.
ஓகே. புரியுது.
அதுக்குன்னு ஒரு எப்பயாவது ஒரு இடத்துல செஞ்சுட்டு அது தெரிய மாட்டேன்னு இல்லை சார். ரெகுலராக நான் கடுமையான உழைப்பை பார்த்துருக்கேன். ஒரு பைசா தனக்குன்னு எடுத்துக்கிறல. அது அவரே சொல்லிட்டார், இது எனக்கு ஒரு போதை, எனக்கு பிறகு சேவை செய்யணும், நல்ல செய்யணும், எனக்கு ஒரு போதை மாதிரி ஆகி போச்சுன்னு சொல்கிறார். தன்னைவே அர்ப்பணித்த ஒரு அவ்வளோதான் ஒரு இளைஞன். இதை போயிட்டு திட்டமிட்டு வராரு. இது என்ன ஒன்றுமே இல்லை சார். சார் கோடி கோடியாக அடிக்கிற மந்திரியில் தைரியமாக உட்காந்து பேசுறீங்களே, பேசுங்க பார்ப்போம்.
ம்.
ஏன்னா அவன் பதிலடி கொடுப்பான்னு தெரியும். இவர் பதிலடி கொடுக்க முடியாத ஒரு எளியவன்றதுனால எல்லாரும் பேசுறீங்க.
ஓகே.
பல்வேறு மந்திரிகள் பல்வேறு துறையில் ஒரு ஒரு சின்ன சின்ன டிபார்ட்மெண்ட், ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுறேன், ஒரு பை வாங்குறேன், ஒரு விவசாய சின்ன குட்டி குட்டி விஷயத்தில் இத்தனை இத்தனை கோடி, அறநூறு கோடி எண்ணூறு கோடின்னு அடிக்கிறதால நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க.
ஆ. ம். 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 ம், ம், ம்.
வெறும் ஏழு லட்ச ரூபா எட்டு லட்ச ரூபா உதவி செஞ்சால் போய் இத்தனை விமர்சனம் பண்ணி வேலை பண்ணிட்டு உட்காந்து பேசுகிறீங்க. நீங்கள் நல்ல ஆண்மை உள்ள ஆளாக இருந்தால் ஒரு ஒரு குறிப்பிட்ட மந்திரியை பேசுங்க.
ம்.
ஏன்னா அவெல்லாம் வந்து நம்மளை வெளுப்பேன்னு பயம் அவங்களுக்கு.
புரியுதுண்ணா.
ஆ அதை பேசுங்க சார், அதை மூலம் பேசிட்டாங்க.
ஆனா இப்போ அந்த ஆம்புலன்ஸ் கொடுத்தது இருக்குல்லண்ணா, அதை வந்து இந்த மலை கிராமங்கள்லாம் நிறைய வந்து பாலா வந்து இந்த ஆம்புலன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு.
ம் ம்
இந்த ஆம்புலன்ஸ் எல்லாமே திருட்டு ஆம்புலன்ஸ், அதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் கிடையாது, இந்த ஆர்சி புக் கிடையாது, அதுக்கு அந்த நம்பர் பிளேட்லாம் வந்து மறைச்சு கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
என்னைக்காவது நீங்க அதை செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா அப்படின்ற மாதிரி அந்த குற்றச்சாட்டுகளை வந்து வைக்கிறாங்க. இது வந்து வேற ஒரு காரோட நம்பரை தான் இந்த ஆம்புலன்ஸ் நம்பர்னு யூஸ் பண்றாங்க.
ம்
அப்ப இது எல்லாமே திருட்டு வண்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்களேண்ணா.
ம் இப்போ வந்து நான் இப்போ தெளிவாக முன்னாடியே சொல்லிட்டேன்.
ம், ம்.
ஒளிம இப்படி பண்ணி இதனால் பாலாவுக்கு என்ன கிடைக்க போகுது சார்?
புரியுதுண்ணா. ஆ.
அதாவது திரு அதில் எல்லாம் நம்பர் நானும் பார்த்தேன். அது வந்து க அது வந்து ஒரு ஒரு சின்ன தொகையில் தான், ரொம்ப ஃபஸ்ட் ஆல்ரெடி செகண்ட் குவாலிட்டியாக இருந்தால் கூட அவங்க கேட்குற அந்த நேரத்துக்கு அவங்களுக்கு ஒரு உதவி, அவ்வளோதான்.
ம், ம். ம். ஆ.
இதில் வந்து நம்பர் மறைச்ச மாதிரி நான் நிறையா இதெல்லாம் பார்க்கல. இவங்க வந்து இவ்வளவு குறிப்பெடுத்து ஒரு ஆளை அட்டாக் பண்ணணுன்ற என்ன எதுக்குன்னு எனக்கு தெரியல.
இந்த ஹாஸ்பிட்டல்
குறிப்பெடுத்து அது முடிஞ்சு இவ்வளவு குறி இது ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அமுதமான ஒரு சின்ன இடத்த கொடுத்துருக்காரு.
ஓகே.
இவரும் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு பண்ணுறாங்க. இனிமேல் யாராவது உதவி வாங்கி வேணால் செய்யலாம். அது ஹாஸ்பிட்டல் ஒரு பெரிய ப்ராசஸ் தான்.
ஓகே, ஓகேண்ணா.
இனிமேல் அவர் அதுக்கான, ஏன்னா இப்போ அப்படி பார்த்தா நேரம் கட்டி முடிச்சிருக்கணுமே, கட்ட போகிறேன் பண்ண போகிறேன் தானே சொல்லியிருக்காரு.
புரி- ம், ம்.
அவர் என்ன நினச்சிருக்கா, அடுத்து சினிமா பண்ண போகிறோம், இன்னும் நம்ம பெருசாக வருவோம், பெருசாக செய்வோம் அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம்.
ம்.
எதுவுமே முடிச்ச பின்னாடி பேசணும் சார். இது ஆரம்பத்துலேருந்தே இப்படி தான் சார் இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு மனிதன் அவ்வளோ குறை சொல்லிட்டு இறந்த பின்னாடி கோயில் கட்டுறீங்க கேப்டனுக்கு, ஐயோ ஐயோன்னு வகுத்தில் அடிக்கிறீங்க.
புரியுது.
இப்படி ஒவ்வொரு ஆளையும் நீங்கள் சொல்லி சொல்லி முடிச்சுட்டு அவர் இருந்தால் பண்ணியிருப்பார், இவர் இருந்தால் பண்ணியிருப்பார்னு பேசி என்ன சார் செய்ய?
புரியுது.
அதனால் மக்கள் வந்து தைரியம் இல்லை சார். தைரியமாக ஒரு மந்திரியோ ஒரு எம்எல்ஏவோ பேசுகிற அளவுக்கு இல்லை. ஒரு எளியவன் வளர்ந்து வரேன், அவனுக்கு பேக்ரவுண்டு சப்போர்ட் இல்லைன்றக்கா எல்லாரும் இப்படி அழுத்தம் கொடுத்தா என்ன செய்யறது?
இல்லைண்ணா இப்போ பா- இல்லைண்ணா இப்போ பாலா வந்து முன்னாடி இந்த kpy பண்ணும்போது ஒரு நகைச்சுவையாளரா இருக்கும்போது பிரச்சனை இல்லை, ஒரு ஆங்கரா இருக்கும்போது பிரச்சனை இல்லை.
சரி.
அவர் நடிகரா ஒரு படம் ரிலீஸ் ஆகி அந்த படம் மக்கள் மத்தியில பெரிய ஒரு வரவேற்பு பெறுது.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான அந்த செயல்கள் வந்து நடக்குது இல்லைண்ணா.
ம் ம் ஏன்னா
அதுதான் இப்போ ஒரு நமக்கே ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
எப்பயுமே தாங்கூடே இருக்கும் தன் நண்பன் இருக்கும்போது பொறாம வராது சார்.
ஆ, ஆ, ஆ.
சடனாக மேல் லெவலுக்கு வந்த பின்னாடி ஐயோ இவ்வளோ வந்துட்டான் போது ஆதங்கப்படுற உண்மை தான்.
ஓகே.
கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கணும். ஒரு பத்து வருஷம் நகைச்சுவையாளர் இருந்து அப்புறம் ஆங்கராக ஒரு அஞ்சு வருஷம் இருந்து இப்படி வரணும். குபீர்னு வளர்ச்சி வரும்போது இதை எல்லோரும் ஆதங்கப்படுற வாஸ்தவம் தான். வேறு நியூஸ் இல்லை, அதுக்காக இந்த நியூஸை போட்டு பாலாவை பற்றி பேசினா நாலு பேர் பார்க்குறாங்கன்றக்கா பேசுகிறது பேச்சு கிடையாது சார்.
சரிங்க அண்ணா.
அதனால் ஒரு எளியவனை வந்து அழுத்தம் கொடுக்கறதுக்கு பதிலாக பல கோடிகளை அடித்து அழித்து அடித்து போய்கிட்டு இருக்கிறதால நீங்கள் தைரியமாக உட்காந்து பேசுகிறீங்களா?
சரி.
அங்கங்கே பேசுங்க, உங்களை பாராட்டுறோம்.
சரிங்க அண்ணா. சரிங்கண்ணா. ரொம்ப நன்றி.
கொஞ்ச நாள் விடுங்க, கொஞ்ச நாள் விடுங்க, பாலா என்ன செய்கிறான் பாருங்கள், அப்புறம் விமர்சனம் பண்ணுங்கள்.
சரிங்க. சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிகள்ண்ணா.
கிளை முளைக்கும் போது அதை பிடிங்கி பிடிங்கி எறியாதீங்க.
சரிங்கண்ணா. சரிங்க.
எரிஞ்சிட்டு நல்ல தலைவர் போயிட்டார் போயிட்டாருன்னு சொல்லாதீங்கன்றதான் நம்ம வேண்டுகோள். நான் நான் பழகினதுனால எனக்கு சொல்ல உரிமை இருக்குது, நான் பார்த்ததுனால தெளிவாக சொல்கிறேன்.
சரிங்க அண்ணா.
எதற்கும் ஆசைப்படாதவன், அந்த மாதிரி ஒரு குணத்தோடு வரக்கூடிய ஆள் கிடையாது.
சரிங்கண்ணா. ம்.
நீங்கள் அப்படி தேடும்போது உங்களுக்கு நம்பர் பிளேட்டை மறைச்ச மாதிரி தெரியுது, அதில் இப்படி பண்ணான்னு தெரியுது, அதில் பண்ணி அவருக்கு ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல சார்.
புரியுதுண்ணா, புரியுதுண்ணா.
ஆமாம், இதுதான் விஷயம், தகவல்.
நன்றிண்ணா, நன்றிண்ணா.
நன்றி, நன்றி சார், நன்றி.
அண்ணா நன்றிண்ணா.